மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி சென்னையில் எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரி வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவரோடு பயணித்த ஆளுமைகள் தங்களின் அனுபவங்களை நினைவு அஞ்சலியாக செலுத்தினர். நடிகை செல்வி வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள், தமிழக சட்டமன்ற துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன், திரு அண்ணாதுரை கண்ணதாசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜே சி டி பிரபாகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் இதயக்கனி ஆசிரியர் திரு விஜயன் எழுதிய எம்ஜிஆரின் பயணம் மற்றும் அம்மா என்றால் அன்பு ஆகிய இரண்டு நூல்கள் வெளியிடப்பட்டன. நினைவு சிறப்புரையாற்றிய நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா இது நாள் வரை நிலவி வரும் ஒரு பொய்யை கட்டுடைத்து புரட்சித் தலைவர் பற்றிய உண்மை நிலையை கூறினார். ஒரு நாள் மைசூரில் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் என்னிடம், நீ ஒரு படம் செய், நான் நடித்துக் கொடுக்கிறேன் என்றார். நான் திடுக்கிட்டு போய்விட்டேன். காரணம், அப்போது நான் அவளுக்கு நிகர் அவளே என்ற படத்தை எடுத்து மிகவும் கஷ்டப்பட்ட நேரம். என் கஷ்டத்தை தீர்த்து வைப்பதற்காகத்தான் அவர் அப்படி சொன்னார் என்றாலும் அவரை வைத்து படம் எடுக்கும் அளவிற்கு நான் தயாரிப்பாளர் அல்ல என்பதை சொன்னேன். உடனே தன்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்களை அழைத்து, நிர்மலா படம் எடுத்தால் நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தருவீர்களா என்று கேட்டார். அனைவரும் சம்மதித்தனர். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்று இரவு என்னால் நிம்மதியாக உறங்கக்கூட முடியவில்லை. எப்பேற்பட்ட ஒரு உதவியை செய்ய அவர் இசைந்திருக்கிறார். ஆனால் இது நடக்குமா என்றால் நினைத்தபடி இருந்தேன். மறுநாள் ஒரு சில நண்பர்கள் வந்து என்னிடம் திரைப்படம் எடுப்பதாக அவர் சொன்னது பற்றி மிகவும் யோசி, நடிகர் சந்திரபாபு நிலை என்ன ஆயிற்று பார்த்தாயா என்றெல்லாம் கூறினார்கள். எனக்கு நெடு நாட்களாக அந்த செய்தி தெரிந்திருந்தாலும் அவரிடம் இது பற்றி எப்படி கேட்பது என்ற ஒரு குழப்பத்தில் இருந்தேன். ஒரு நாள் அவரிடம் இதை கேட்டே விட்டேன். இப்படியெல்லாம் சொல்கிறார்களே, இது உண்மையா என்றேன். அவர் என்னை கூர்ந்து பார்த்தார். நீ கேட்டு விட்டாய், அதனால் சொல்கிறேன் என்றவர், சந்திரபாபு மாடி வீட்டு ஏழை படம் எடுக்கும் சமயத்தில் அந்த படத்துக்கு பண உதவி செய்த ஒரு வீட்டில் விரும்பத்தகாத செயல்கள் நடப்பதும் அதனால் அந்த குடும்பமே மிகவும் பாதிக்கப்பட்டதும் எனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இது பற்றி சந்திரபாபுவுடன் பேசினேன். இதெல்லாம் நீங்கள் தலையிடக்கூடாது, அது என் சொந்த விஷயம், அவர்களே என்னை நாடி வரும்போது நான் மறுக்க முடியாது என்று அவர் கடுமையாக நடந்து கொண்டார். இந்த நிலை நீடித்தால் ஒரு குடும்பம் சிதைந்து விடும் என்று சொன்னேன். பாபு கேட்பதாக இல்லை. அதனால்தான் அந்த படத்தில் இருந்து நான் விலகிக் கொண்டேன் என்று விளக்கம் கொடுத்தார்.
ஆனால் உங்களுக்கு இவ்வளவு பெரிய பழி வந்து சேர்ந்திருக்கிறதே, ஏன் நீங்கள் கெட்ட பெயர் எடுக்க வேண்டும் என்று கேட்டேன். இதை வெளியே சொல்லி என்னுடைய நண்பரின் குடும்பமானம் தொலைந்து போவதற்கு நான் காரணமாக கூடாது. அந்த பழி என்னோடு போகட்டும் என்று தெரிவித்தார். அப்போதுதான் அவரது பொன்மனம் எனக்கு புரிந்தது. நண்பரின் குடும்பமானத்தை சிலுவை சுமையாக தன் தோள் மீது சுமந்து கொண்டவர்தான் புரட்சி தலைவர். இந்த செய்தியை நான் வெகு காலமாக தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தேன். இன்று இந்த மேடையில் அதனை உங்கள் முன் வைக்கிறேன் என்று மனம் திறந்து பேசினார் வெண்ணிற ஆடை நிர்மலா. மக்கள் திலகத்தின் மீது ஒட்டி கொண்டிருந்த வீண் பழியினை துடைக்கும் விதமாக அமைந்த அவரது பேச்சு இந்நிகழ்ச்சியினை மிக முக்கிய மேடையாக்கி காட்டியுள்ளது.
ஆனால் சந்திரபாபு அவர்களின் விஷயத்தில் நிறைய பேர் எம்ஜிஆர் அவர்களை விரோதியாகத்தான் இறுதி வரையிலும் பார்த்து வந்தார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.